மீண்டும் ஒரு பிரம்மாண்டமான விழாவில் கமல்ஹாசன் அவர்களை பார்க்க போகிறோம். அதுவும் வந்து இன்னும் வந்து ஒரு ஒன் வீக்கில் வந்து பார்க்க போகிறோம் அப்படிங்கிற அப்டேட் வந்து கிடைத்திருக்கு. இதை பற்றி டீட்டெயிலாக தான் பேச போகிறோம். அதாவது வந்து கமல்ஹாசன் அவர்களோட இந்தியன் டூ திரைப்படம் ஜூலை பன்னெண்டாம் தேதி ரிலீஸ் ஆகிறது. அதுக்கு முன்பே வந்து கமல்ஹாசன் அவர்களோட கல்கி திரைப்படம் ரிலீஸ் ஆகிறது. ஸோ எல்லாரும் சொல்லலாம், கல்கி திரைப்படத்தில் கமல்ஹாசன் அவர்கள் சின்ன கேமியோ ரோல் தானே பண்ணியிருக்காங்கன்னு. இல்லை, கல்கி திரைப்படத்தில் வந்து ஒரு தொண்ணூறு நிமிடம் காட்சியில் வந்து கமல்ஹாசன் அவர்கள் வராங்க அப்படின்னு சொல்லப்படுகிறது. முக்கியமாக வந்து கல்கி திரைப்படத்தில் வந்து பிரபாஸுக்கு வில்லனே வந்து கமல்ஹாசன் தான் அப்படின்னு சொல்லப்படுகிறது. இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டுங்க. இப்போ வந்து கல்கி திரைப்படத்துல இருந்து பயங்கரமான அப்டேட் வந்து கிடைத்திருக்கு. அதான் வந்து கல்கி திரைப்படத்தோட ப்ரீ ரிலீஸ் ஈவெண்ட் வந்து நடக்க போகிறதாம். ஸோ எப்படி வந்து சலார், பாகுபலி அந்த மாதிரி திரைப்படத்துக்கு பயங்கரமாக பண்ணாங்களோ அதே மாதிரி வந்து இந்த திரைப்படத்துக்கு வந்து ஒவ்வொரு ஸ்டேட்லையும் வந்து ப்ரீ ரிலீஸ் ஈவெண்ட் வந்து பிளான் பண்ணியிருக்காங்களாம். முக்கியமாக வந்து ஃபாரின் கண்ட்ரீஸில் அதிகமாக வந்து பிளான் பண்ணியிருக்காங்களாம். ஸோ கூடிய விரைவில் வந்து தமிழகத்தில் வந்து ப்ரீ ரிலீஸ் ஈவெண்ட் வந்து ரொம்ப பிரம்மாண்டமாக நடத்த போகிறாங்க. அந்த ப்ரீ ரிலீஸ் ஈவெண்ட்டில் வந்து நிறைய செலிபிரிட்டிஸ் வந்து இன்வைட் பண்ணியிருக்காங்க. முக்கியமாக வந்து கமல்ஹாசன் அவர்கள் சீஃப் கெஸ்ட்டாக வரப்போகிறாங்க அப்படிங்கிற செய்தி வந்து கிடைத்திருக்கு. அந்த ப்ரீ ரிலீஸ் ஈவெண்ட்டும் வந்து நெக்ஸ்ட் வீக் வெனஸ்டே நடக்க வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லப்படுகிறது. ஸோ வந்து வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். கமல்ஹாசன் அவர்கள் மீண்டும் வந்தால் இந்தியன் டூ அப்டேட்டும் கொடுப்பாங்க, க கல்கி திரைப்படத்தோட அப்டேட்டும் கொடுப்பாங்க. யாரெல்லாம் வந்து இந்தியன் டூ மற்றும் வந்து கல்கி திரைப்படத்தோட ப்ரீ ரிலீஸ் ஈவெண்ட்டுக்கு வெயிட் பண்ணுறீங்க, கல்கி திரைப்படத்தோட படத்தில் வந்து கமல்ஹாசன் அவர்களோட ரோலை பார்க்க வெயிட் பண்ணுறீங்க அப்படிங்கிற விஷயத்த மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.